தமிழக சட்டமன்ற தேர்தலையொட்டி சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னையில் நேற்று தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, எழும்பூர், துறைமுகம், ராயபுரம், பெரம்பூர், திரு.வி.க. நகர், கொளத்தூர், வில்லிவாக்கம், விருகம்பாக்கம், அண்ணாநகர், ஆயிரம்விளக்கு, தியாகராயநகர், சைதாப்பேட்டை, ஆலந்தூர், வேளச்சேரி, மயிலாப்பூர் ஆகிய பதினாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் உட்பட்ட பல்வேறு இடங்களுக்கும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நேரில் சென்று பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்த மக்களிடையே எழுச்சி பேருரையாற்றி வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பேராதரவு திரட்டினார். முதலமைச்சர் சென்ற இடமெல்லாம் பொதுமக்களும் கழக தொண்டர்களும் வாழ்த்தொலி முழக்கங்களுடன் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். பெண்கள் பெருமளவில் திரண்டு மலர் தூவியும் பூரணகும்ப மரியாதை அளித்தும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை மகிழ்ச்சி பொங்க வரவேற்றனர்.
சென்னையின் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமது போயஸ் தோட்ட இல்லத்திலிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை, நடேசன் சாலை, ஐஸ் ஹவுஸ் காவல் நிலையம் சந்திப்பு ஆகிய இடங்களில் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் கழக தொண்டர்களும் தோழமை கட்சிகளின் தொண்டர்களும் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். வழிநெடுகிலும் சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த பெண்கள் பூரணகும்ப மரியாதை அளித்தனர். இஸ்லாமிய பெருமக்கள் பல்வேறு இசைக்கருவிகள் முழங்க முதலமைச்சருக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கழக கொடிகள், தோரணங்கள், பதாகைகள் ஆகியவற்றை கரங்களில் ஏந்தியபடி புரட்சித் தலைவி அம்மா வாழ்க என உற்சாக முழக்கமிட்டும் மலர் தூவியும் மகிழ்ச்சி பொங்க வரவேற்பளித்தனர். திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி திருக்கோயில் சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பூரணகும்ப மரியாதை வழங்கப்பட்டது. ஐஸ் ஹவுஸ் காவல் நிலைய சந்திப்பு பகுதியில் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களிடையே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சி உரையாற்றி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி கழக வேட்பாளர் திருமதி ஏ நூர்ஜஹானுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, இதயதெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான என் உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, எனது அருமை வாக்காள பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஐந்தாண்டு காலமாக எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்கள் வாழ்வில் வசந்தத்தை கொடுத்துள்ளது. அந்த வசந்தம் தொடர்ந்திட தமிழகம் அமைதி பூங்காவாய் தொடர்ந்திட, ஏழை எளியோர் தொடர்ந்து ஏற்றம் பெற்றிட, தமிழகம் வளம் பெற்றிட வருகின்ற பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி பதினாறு அன்று நடைபெற உள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடும் அன்பு சகோதரி திருமதி நூர் ஜஹான் அவர்களுக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொண்டு, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை, மவுண்ட் ரோடு அண்ணா சிலை, வேல்ஸ் தோட்ட சாலை, இ வி கே சம்பத் சாலை ஆகிய பகுதிகள் வழியாக பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்த மக்கள் வெள்ளத்தில் மிதந்து சென்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சூளை தபால் நிலையம் அருகே எழுச்சி பேருரையாற்றி எழும்பூர் சட்டமன்ற தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் திரு பரிதி இளம்வழுதியை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து சூளை நெடுஞ்சாலை வழியாக யானைக்கவுனி பாலம், வால்டாக்ஸ் ரோடு சந்திப்பு பகுதிக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் மலர்கள் தூவியும் புரட்சித் தலைவி அம்மா வாழ்க என்ற வாழ்த்து முழக்கம் எட்டு திக்கும் எதிரொலிக்கவும் உற்சாகத்துடன் வரவேற்றனர். துறைமுகம் தொகுதி கழக வேட்பாளர் திரு கே எஸ் சீனிவாசனை ஆதரித்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். தொடர்ந்து மூலக்கொத்தளம் சந்திப்புக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களின் வரவேற்பை இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தை குறிக்கும் வகையில் தமது விரல்களை உயர்த்தி காண்பித்து பொதுமக்களுக்கு வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் தெரிவித்தார். ராயபுரம் தொகுதி கழக வேட்பாளர் திரு டி ஜெயக்குமாருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து பேசின் பிரிட்ஜ் பகுதி வழியாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சத்தியமூர்த்தி நகருக்கு வருகை தந்தார். வழிநெடுகிலும் சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள், கழகத் தொண்டர்கள், தோழமை கட்சியினர் உள்ளிட்டோர் கைகளில் கழக கொடிகளையும் இரட்டை இலை சின்னங்களையும் ஏந்தி இசை கருவிகள் முழங்க மலர்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பெரம்பூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு பி வெற்றிவேலுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வேண்டுகோள் விடுத்தார்.
தொடர்ந்து M K B Nagar Central Avenue, Doctor Ambedkar College Road, Stanes Road வழியாக ஓட்டேரி பாலம் பகுதிக்கு அலைக்கடலென திரண்டிருந்த மக்கள் வெள்ளத்தில் மிதந்தபடி வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வழிநெடுகிலும் சாலையின் இருமருங்கிலும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் தொண்டர்களும் கழக கொடிகளை ஏந்தியபடியும் வண்ண மலர்களை தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் பேண்ட் வாத்தியங்கள், செண்டை மேளங்கள் முழங்கவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. திரு.வி.க நகர் தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் திரு வ நீலகண்டனுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக் கொண்டார். கொன்னூர் மெயின் ரோடு வழியாக அயனாவரம் பேருந்து நிலையம் பகுதிக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆயிரக்கணக்கான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் அலைக்கடலென திரண்டு நின்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு ஜே சி டி பிரபாகருக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக் கொண்டார்.
வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான என் உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, எனது அருமை வாக்காள பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முந்தைய திமுக ஆட்சியில் நீங்கள் பல கொடுமைகளை அனுபவித்தீர்கள். அப்போதிருந்த மின்வெட்டை யாரும் மறக்க முடியாது. அதனால் மக்கள் பட்ட கஷ்டங்களையும் மறக்கவே முடியாது. பத்து மணி நேரம், பதினைந்து மணி நேரம் மின்வெட்டிருந்தது. மாணாக்கர்கள் படிக்க முடியவில்லை. தமிழகமே இருளில் மூழ்கி இருந்தது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருந்தது. நில அபகரிப்பாளர்களால் உங்கள் சொத்துகளும் நிலங்களும் அபகரிக்கப்பட்டன. ஆனால் கடந்த ஐந்தாண்டு காலமாக எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்கள் வாழ்வில் வசந்தத்தை கொடுத்துள்ளது. இப்பொழுது தமிழகம் ஒளிமயமாக்கப்பட்டுள்ளது. மின்வெட்டு என்ற பேச்சுக்கே இடமில்லை. சட்டம் ஒழுங்கு சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. நில அபகரிப்பாளர்கள் மீது காவல்துறையினரால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு நிலங்களும் சொத்துகளும் உரிமையாளர்களிடமே ஒப்படைக்கப்பட்டு விட்டன. எனவே இந்த வசந்தம் தொடர்ந்திட, தமிழகம் தொடர்ந்து அமைதி பூங்காவாய் திகழ்ந்திட, ஏழை எளியோர் தொடர்ந்து ஏற்றம் பெற்றிட, நாடு வளம் பெற வருகின்ற பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி பதினாறு அன்று நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த கொளத்தூர் தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக போட்டியிடும் அன்பு சகோதரர் திரு ஜே சி டி பிரபாகர் அவர்களுக்கு இதயதெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதனைத் தொடர்ந்து வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரெட்டி தெரு பகுதியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஐ சி எஃப் அருள்மிகு மாரியம்மன் கோயில் சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. ரெட்டி தெரு பகுதியில் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களிடையே எழுச்சி உரையாற்றிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வில்லிவாக்கம் தொகுதி கழக வேட்பாளர் திரு தாடி மா ராசுவை அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பாடி மேம்பாலம், திருமங்கலம் மெயின் ரோடு வழியாக கோயம்பேடு பேருந்து நிலைய பகுதிக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வழிநெடுகிலும் சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் பெண்களும் கழக தொண்டர்களும் கழக கொடிகள், இரட்டை இலை சின்னங்களை ஏந்தியபடி உற்சாகத்துடன் மலர் தூவி வரவேற்பளித்தனர். கோயம்பேடு பேருந்து நிலைய பகுதியில் விருகம்பாக்கம் தொகுதி கழக வேட்பாளர் திரு விருகை வி என் ரவிக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து விநாயகபுரம் பிரதான சாலை வழியாக M M D A colony வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வழிநெடுகிலும் சாலையின் இருமருங்கிலும் அலைக்கடல் என திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் கழக தொண்டர்களும் தோழமை கட்சியினரும் கரங்களில் கொடிகளை ஏந்தியும் வண்ண மலர்களை தூவியும் மிகுந்த உற்சாகத்துடன் வரவேற்று அமோக ஆதரவு தெரிவித்தனர். அண்ணா நகர் தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் திருமதி எஸ் கோகுல இந்திராவுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து Anna arch, Nelson Manickam road வழியாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா புஷ்பா நகர் பகுதிக்கு வருகை தந்தார். வழிநெடுகிலும் திரண்டிருந்த பொதுமக்களும் தொண்டர்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் கரங்களை அசைத்து வாழ்த்து தெரிவித்தும் மலர் தூவியும் வரவேற்றனர். இதனை இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பொதுமக்களுக்கு தமது நல்வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் தெரிவித்தார். பேண்ட் வாத்தியங்கள் உள்ளிட்ட இசைக்கருவிகள் முழங்க முதலமைச்சருக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் திருமதி ப வளர்மதிக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் கேட்டுக் கொண்டார். தொடர்ந்து வடக்கு உஸ்மான் ரோடு வழியாக தியாகராய நகர் பேருந்து நிலைய பகுதிக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் ஆயிரக்கணக்கில் திரண்டிருந்த பெண்களும் மலர் தூவி எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். சாலையின் இருமருங்கிலும் கழக கொடிகள், தோரணங்கள் அழகுற அமைக்கப்பட்டிருந்தன. தியாகராய நகர் தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் திரு பி சத்யநாராயணன் என்கிற டி நகர் சத்யாவை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தெற்கு உஸ்மான் சாலை வழியாக சைதாப்பேட்டை பனகல் மாளிகை பகுதிக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வருகை தந்தார். சாலையின் இருமருங்கிலும் அலைக்கடலென திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் கழக கொடிகளையும் இரட்டை இலை சின்னங்களையும் கைகளில் ஏந்தி மலர் தூவி முதலமைச்சருக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். நூற்றுக்கணக்கான பெண்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பூரணகும்ப மரியாதை அளித்தனர். சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு சி பொன்னையனுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து கிண்டிப்பாலம் வழியாக அண்ணா சிலை பகுதிக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்த பொதுமக்களும் கழக தொண்டர்களும் வண்ண மலர்கள் தூவி எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் திரு பன்ருட்டி ராமச்சந்திரனுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். கத்திப்பாரா மேம்பாலம் மத்திய கைலாஷ் வழியாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மலர் மருத்துவமனை பகுதிக்கு வருகை தந்தார். சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள், பெண்கள் உள்ளிட்டோர் கரங்களில் வண்ண பலூன்களையும் கழக கொடிகளையும் இரட்டை இலை சின்னங்களையும் ஏந்தியபடி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். பேண்டு வாத்தியங்கள் உள்ளிட்ட இசைக்கருவிகள் முழங்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு நீலாங்கரை எம் சி முனுசாமிக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து திருவிக்காப்பாலம் ராமகிருஷ்ணா மடம் ரோடு வழியாக மயிலை மாங்கொல்லை பகுதிக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வழிநெடுகிலும் சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் பெண்களும் கரங்களில் கழக கொடிகளையும் இரட்டை இலை சின்னங்களையும் ஏந்தியபடி எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். புரட்சித் தலைவி அம்மா வாழ்க என எட்டு திக்கும் எதிரொலிக்கும் வண்ணம் வெற்றி முழக்கமிட்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு கழக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
மயிலாப்பூர் தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் திரு ஆர் நடராஜுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டுமென முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து லஸ் கார்னர் ஆழ்வார்பேட்டை சந்திப்பு வழியாக திரும்பிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த பொதுமக்கள் தங்களது கரங்களை அசைத்து வாழ்த்து தெரிவித்தனர். இதனை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தை குறிக்கும் வகையில் தமது விரல்களை உயர்த்தி காண்பித்து கழக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தமது நல்வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் தெரிவித்தார். அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா சென்னையில் பதினாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு நேரில் சென்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டபோது மக்கள் அலைக்கடலென திரண்டிருந்து எழுச்சிமிகு வரவேற்பு அளித்ததை பார்க்கும்போது வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தின் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னம் வரலாறு காணாத வெற்றியை பெறும் என்பது மென்மேலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.